வரும் வருமா? நாங்கள் கதைப்போமா இல்லை?
சுற்றி வர போறியா?
நாங்கள் கதைப்போம் இருப்போம்.
ஆ சுற்றிட்டு ஆ ஆ தேவையில்லை.
சுற்றி வந்தால் வாரோம்.
ஆ இல்லை
அப்போ நாங்கள் கதைப்போம், சுற்றி வரட்டு நாங்கள் கதைப்போம். ரெண்டு உங்களோட உபயம் என்று சொல்லி கதைப்போம்.
போங்க போங்க.
வணக்கம் மண்வாசனை சொந்தங்களே, நாங்கள் இன்று வந்திருக்கின்றோம் சுழிபுரம் மேற்கு கதிர்வேலாயுத சுவாமி பெரிய தம்புரான் கோயில் என்று அழைக்கப்பட்டு இப்போது கதிர்வேலாயுத சுவாமி என்று பேருள்ள இந்த முருகன் ஆலயத்திற்கு வந்திருக்கின்றோம். இன்று ஒரு விசேடமான திருவிழா, சப்பைரத திருவிழா இடம்பெறுகிறது. இந்த சப்பைரத திருவிழாவினுடைய உபயகாரர் வந்து இவர்தான் மதிப்பிற்குரிய திரு விசாகப்பெருமாள் உமாபதி அவர்கள் இன்றைய அனு இன்றைய வந்து உபயகாரர்.
குடும்பத்தில்.
எங்களுடைய மண்வாசனை தளத்தை அழைத்து விசேடமாக தங்களுடைய நிகழ்வை நேரலையாக ஒழுங்குபடுத்தி இருக்கின்றார். வணக்கம் திரு உமாபதி அவர்களே.
வணக்கம் வணக்கம்.
இந்த ஆலயத்தினுடைய தொன்மைகள், இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் சிலவற்றை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் எங்களுடைய நேயர்களுக்காக, பார்த்து கொண்டிருக்கின்றவர்களுக்காக.
இந்த ஆலயம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகள் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். முன்னோர்களால் ஒரு சிறு சிறு குடிசையாக இருந்த இந்த ஆலயத்தில் பெரிய தம்பிரான் என்று சொல்லி ஒரு கல்லை வைத்து வண வணங்கி வந்தார்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி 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 இன்று பெரிய ஒரு இந்த ஆலமரம், இந்த ஆல விருட்சத்தை போல பெரிய விருட்சமாக வளர்ந்து இந்த ஆலயம் இருக்கின்றது.
எமது வெளிநாட்டு உறவுகள் பலர் எமது ஆலய தின் உரிமைகாரர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து சென்ற வருடம் ஒரு கும்பாபிஷேகத்தை இங்கு நடத்தி இந்த ஆலயத்தை மிகவும் பிரிப்பிச்சு சிறப்பாக இப்பொழுது திருவிழாக்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன.
சிறப்பான விடயம். இந்த ஆலயத்தும் ஒரு நூறு இருநூறு வருடங்கள் பழமையான ஆலயம். மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறீர்கள். இன்றைய சப்பரத திருவிழா விசேடமாக இடம்பெற்றிருக்கின்றது.
இன்றைய சப்பர திருவிழா இது எனது தந்தையார் விசாகப்பெருமாள் அவர்கள் விசாகப்பெருமாள் குடும்பத்தினரால் இந்த சப்பர திருவிழா நட நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது.
ஆமாம்,
எமது இந்த ஆலயத்தில் பத்து நாட்கள் திருவிழா நடைபெறும். கொடி கொடியேற்றத்திலிருந்து ஒன்பதாம் நாள் தேர் வரும், எட்டாம் நாள் சப்பரம், ஒன்பதாம் நாள் தேர், பத்தாம் நாள் தீர்த்தம் வரும். சப்பர திருவிழா இம்மால் செய்யப்படுகின்றது.
சிறப்பு. நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் திரு உமாபதி அவர்களே. உங்களுடைய திருவிழாவுடைய சிறப்புகள் மற்றும் எல்லாம் சிறப்பாக நடைபெறுகிறது. எங்களுடைய மண்வாசனை சொந்தங்கள் மற்றும் உங்களுடைய சொந்தங்கள் எல்லோரும் இதை நேரடியாக
அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். இந்த இன்று இன்று இந்த சப்பர திருவிழாவில் ச சப்பரம் சுவாமி ச பெரியொரு சப்பரத்தில் உலா வருவார். அதில் மேளக்கச்சேரிகளும் மற்ற மானாட்டம் மயிலாட்டம் போன்ற நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெறும். எல்லோரும் இதை பார்த்து களிப்படைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி. சிறப்பான ஒரு விருந்தாகின்றது அமையும் மண்வாசனை சொந்தங்களுக்கும் நன்றி. உங்களை சந்தித்தது சிறப்பாக சம்பிரதாயம்.
நன்றி, நன்றி. உங்களுக்கு நன்றி.
நன்றி. தொன்மை வாய்ந்த இந்த கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தினுடைய ஆலமரம் வந்து இதுதான் பெருவிருட்சமாக இருக்கிறது. இதுதான் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பாக அவர் சொன்ன விடயம் இதுதான். தொடர்ந்து நாங்கள் இந்த நிகழ்வுகளை பார்க்கலாம்.
தண்ணி வையா அண்ணன் தண்ணி வைக்க மறந்து அண்ணன் இருக்கா எடுத்து கொண்டாங்க.
ஏனப்பா ஒன்றை உள்ளுக்கு வச்சிருக்க, ஒன்றை மேல ரெண்டே உள்ளுக்கு வச்சிருக்கீங்களேப்பா. அண்ணா சாரி சொல்லிட்டேன்.
இதில் எடுக்கிறது தான் கலந்து அடிக்குது.
கிட்டத்தட்ட இந்த கதிர்வேலாயுத சுவாமி நூறு இருநூறு வருடங்கள் பழமை வாய்ந்ததாக இருந்தது. கோயிலினுடைய பார்த்தால் அமைந்திருக்கிறது, மிக விசாலமாக அமையப்பட்டிருக்கிறது. சிறப்பான முறையில் அடியார்கள் தங்களுடைய வழிபாடுகளை இன்றைய சப்பரத திருவிழாவில் மேற்கொள்ள காத்திருக்கின்றார்கள். நாங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பூஜை வழிபாடுகளோடு வசந்த மண்டப பூஜை ஆரம்பமாக இருக்கிறது. அதற்குள் நாங்கள் அழைத்து செல்கிறோம்.
அந்த அந்த இதை
சரி சொந்தங்களை, நாங்கள் தொடர்ந்து நாங்கள் சிறியதொரு இடைவெளி எடுத்துக்கொண்டு மீண்டும் நாங்கள் பூஜை வழிபாடுகளோடு இணைந்து கொள்ள காத்திருக்கிறோம் வசந்த மண்டப பூஜையோடு.
அதில் அதில் இருக்கிற சும்மா போய் ரெண்டு கேள்வி கேளுங்க. அந்த லண்டன்ல இருந்து வந்து இருக்கிற ரெண்டு பேர்.
அதற்கு முன்பதாக இங்கே லண்டனில் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பக்தர்கள் சில விடயங்களை எங்களுடன் பரிமாற இருக்கின்றார்கள். அவர்களுடன் நாங்கள் பேசி பார்க்கலாம்.
லைட் லைட் பாடி பண்ணி லைட்டை போட்டுருங்க.
லைட் யார் நிப்பாட்டினது? ரிப் ஏதோ விழுந்துட்டுதோ?
விழுந்துட்டு
அங்க தம்பியை கேளுங்க. தம்பி லைட் தான்.
சரி, இப்பொழுது
இவர்கள் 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 லண்டன்ல இருந்து வந்திருக்கிறார்கள் இந்த திருவிழாவுக்காக. அவ பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறான். அவைகள்ட்ட அபிப்பிராயங்களை கேட்கலாம் நீங்கள்.
ரைட், உங்களுடைய இன்றைய சப்பரத திருவிழாவினுடைய சிறப்புகள் பற்றி உங்களுக்கு தெரிந்த விடயங்கள். உங்கள் ஊர் கோயில், வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறீர்கள், ஒவ்வொரு வருடம் வருவீர்களா?
ஓமோம். இப்போ இடை இந்த வருஷம் தான்.
அப்புறம் திருவிழா விமர்சையாக நடக்கிறது. இந்த வருஷமும் அந்த மாதிரி
ம்
மயிலாட்டம் குயிலாட்டம்
ஒழுங்குபடுத்தி இருக்கிறார் இல்லையா?
நடக்கிற இருக்கிறது. பூசை
ம்
வடிவாக நடந்துருக்கு. நாளைக்கு திருவிழா,
நேற்று
திருவிழா நடந்தது சிறப்பாக. பிறகு திருவிழா பக்கத்தில் இருக்கிற வைரவரிட்டம் போய் வீட்டில்
ஆ ரைட். யார் அந்த நிகழ்வினுடைய உபயகாரர்கள்?
வீட்டு திருவிழா விஸ்வநாதன்.
ஆ, விஸ்வநாதன். ரைட், அவர்களும் இந்த விதத்தில் சந்தோஷப்படுவார்கள் இல்லையா?
ஓம் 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 ஓம்.
சரி, வணக்கம். அறிமுகமானவர் தான் இருந்தாலும் எப்படி இருக்கிறீர்கள்?
ஆமாம், இருக்கிறேன் நான்.
அடிக்கடி இலங்கைக்கு வந்து செல்வீர்கள் இந்த ஆலயத்தை பற்றி சிறு விஷயம்.
வணக்கம். ஓம், இது எங்கள் பரம்பரை கோயில்.
ம்
எல்லாரும் புலம்பெயர்ந்த எல்லாரும் வந்து சிறப்பாக இந்த பன்னிரண்டு நாட்கள் திருவிழாவையும் செய்து அப்படிதான். இன்றைக்கு சப்பர திருவிழா.
ம்
அதில் இன்றைக்கு ஒரு விசேஷமான இது என்னென்னா மேள கச்சேரிகளும் மற்றது சப்பரா ஊர்வலம் வரும்போது
ம்
மயிலாட்டம்
பன்னிரண்டு ஆட்டங்கள் அதுகள் இதுகள்னு கன இது அதையெல்லாம் மக்கள் திரளாக அந்த அப்போ வேலை சிறப்பாக நடந்து எல்லோரும் வெள்ள சந்தோஷமாக வருவதுக்கு தான் ஊரெல்லாம் ஒற்றுமையாக. நன்றி. சரி.
நன்றி. நீங்களும் சொல்றீங்களா?
இருக்கிறோம்.
உங்களுடைய கருத்துக்கள் விசேஷமாக எல்லாம் ஒழுங்குபடுத்தியிருக்கு.
திருவிழா திருவிழா வருடா வருடம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் ஒத்துழைப்பு செய்து பிரச்சனையும் நல்ல அழகான இதாக பத்து நாட்கள் நடைபெற்று இருக்கிறது.
நன்றி நன்றி. தொடர்ந்து நாங்கள் அடுத்த நிகழ்வுகளுக்கு செல்வதற்கு முன் சந்திக்கலாம் உறவுகளே.